P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக அவர் ரொம்ப திரைப்படங்கள் எடுக்கல, ஒரு அஞ்சாறு திரைப்படம் தான் எடுத்திருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட அடுத்த கைதி டூ இந்த மாதிரி நிறைய டூ டூவாக தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காப்புல. அவர் எடுத்த திரைப்படங்களில் எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் கைதி. கைதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கார்த்திக் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதை தன்னோட குழந்தையை தேடி வர்றது தான் கதையாக இருக்கும். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையாக இருக்கும். பொதுவாக பொறுத்த வரைக்கும் இவரோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கஞ்சா அந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லியிருப்பார். இந்த திரைப்படத்தில் அவர் அந்த ஒரு பில்டிங்கில் நடக்கிற ஒரு ஃபைட் சீன் தான் பிரமாதமாக பண்ணியிருப்பார். இத்தனை வருஷம் நான் இதுக்கு முன்னே என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ராலி டிரைவராக இருந்து அதில் வர ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா பொதுவாக இரவில் தான் எல்லா படப்பிடிப்பும் எடுத்திருப்பார். இந்த கைதி திரைப்படமும் இரவில் தான் எடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட மிக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்த ஒரே திரைப்படம் இந்த திரைப்படம். கைதி திரைப்படமும் ஒரு ரசிகர்களுக்கு விறுவிறுப்பாக பார்க்கறதுக்கு ஒரு நல்ல திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா வசூலில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே ஒரு பிரமாதமான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. கைதி திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வெளிவந்து அந்த சமயத்தில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கார்த்திக் தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். களத்தில் பார்த்தீங்கன்னா வேஷ்டி அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்க மாதிரி ஒவ்வொரு சீன்லையும் இருப்பார். அந்த உட்காந்து சாப்பிட்ற சீனாக இருக்கட்டும், மொத்த பிரியாணியும் அப்படி ஜெயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்ற சீனு, படமும் ஒரு பிளாக் பாஸ்டர் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக லியோ. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் மற்றும் த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அருள்தாஸ். இந்த திரைப்படம் ஒரு சாதுவான ஒரு திரைப்படம் தான். பொதுவாக கேங்ஸ்டார் திரைப்படம் தான். தன்னோட குடும்பத்தில் நடக்கிற சில பிரச்சனைகள், சித்தப்பா மற்றும் அண்ணன் தம்பிகளை நடக்கிற பிரச்சனை, யார் அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கதைகளமாக தான் அமைஞ்சிருக்கும். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபைட் சீன் இருக்கும். பிரமாதமான ஒரு திரைப்படம் தான். ஆனால் விறுவிறுப்பாக ஒரு கதைகளமாக ஒரு ஆசிரியராக இருப்பார், ஒரு டீ கடை நடத்துகிற மாதிரி. அந்த கடையில் பிரச்சனை, அவங்க பொண்ணுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா லியோங்கிற கதை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இருக்காது. படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் நல்லா கொடுத்துருக்கு. அந்தளவுக்கு ஒரு கதைகளமாக தான் இந்த திரைப்படம் எடுத்திருக்காரு. ஏன்னா தளபதியோட ரசிகர்கள் அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. அதனால் தளபதிக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கலாம். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சாதுவாக எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் வசூலில் லியோ திரைப்படம் ஒரு அருமையான திரைப்படம்னு சொல்லி பாக்ஸ் ஆஃப்லேயும் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. அந்த சமயத்தில் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக கூட இந்த திரைப்படத்தை பேசப்படும் அளவுக்கு லியோ திரைப்படம் அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சராசரியான ஒரு ஐம்பது நாள் தான் ஓடினாலும் ஆனால் வசூலை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்கு இந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஓரளவு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய லியோ திரைப்படம் தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த திரைப்படமும் ஒரு கிட்டாக தான் அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்திலே பொறுத்தவாக மாநகரம் என்ற திரைப்படம் தான் மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படத்தில் எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிப்பவர் தான் இப்போ இடையில பார்த்தீங்கன்னா முடியாமல் கொஞ்சம் இது பண்ணியிருக்கிறாரு.
இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம், சூப்பரான ஒரு ஹீட்டு கொடுத்தது. வசூலையும் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு கதைகளம், நட்புக்கு மற்றும் எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த மாநகரம் திரைப்படம். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வசூலை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு அருமையான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் மாநகர திரைப்படம் அமைந்தது. மார்ச் பத்து முதல் வெளியிட்டாங்க அந்த திரைப்படம். அந்த சமயத்தில் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்தாங்க, இவர் புது டைரக்டராக எப்படி இந்த திரைப்படம் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் அடித்து தூள் கலப்பி பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் நல்லா கொடுத்து திரையரங்கில் ரசிகர்களை உற்சாகமூட்டும் அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை பெற்றதால் மாநகர திரைப்படம் முதல் திரைப்படமே மிக பிரமாதமாக ஒரு வெற்றி. அவர்களுக்கு இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி முதல் திரைப்படமே. அடுத்த திரைப்படமாக விக்ரம், நம்ம உலகநாயகன் kamalhaasan மற்றும் இந்த திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சூப்பராக நடிச்சிருப்பார். ஏன்னா உலகநாயகன் அவர்களை விக்ரம் திரைப்படத்தில் குறை சொல்ல முடியாது. அந்த சமயத்தில் இவ்வளோ வெயிட்டை போட்டு பொதுவாக கஞ்சா ட்ருக்கு இந்த மாதிரி தான் இருக்க விஷயங்களை வச்சு தான் கதைகளமாக எடுத்திருப்பார். இந்த திரைப்படம் அந்த கதைகளமாக இருந்தாலும் திரையில் பார்ப்பதற்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக, அதுவும் இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே அவர் இறந்து வருவாராங்கிற அளவுக்கு ஒரு ட்விஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க விக்ரம் திரைப்படத்தில். கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, விக்ரம் மற்றும் நம்ம இவர் உலகநாயகன் எல்லாரும் சேர்ந்து அவரை அடிக்கும் போது ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். ஏன்னா உலகநாயகன் அவர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்கிறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் உலகநாயகன் அவர்களுக்கும் மற்றும் நம்ம விஜய் சேதுபதிக்கும் ஒரு வித்தியாசமான கேரக்டர். எப்படி தான் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவர் பொதுவாக வில்லனாக, மிரட்டல் வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் என்ற கேரக்டரில் சூர்யாவும் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படத்தில் பெரிய பெரிய ஹீரோலாம் நடிக்கும்போது அந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். அதுபோல தான் விக்ரம் திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்து வெற்றியும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைஞ்ச ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அந்த திரைப்படமும் அமைந்தது. கிளைமேக்ஸ் காட்சியில் அப்படியே தலையை கொண்டு வரனுக்கு இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரமாதமான ஒரு வசத்தோ வசனத்தோட நம்ம சூர்யா அவர்கள் பேசியிருப்பார். ஸோ நம்ம உலகநாயகன் அவர்களும் பிரமாதமாக அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மாஸ்டர். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். மாஸ்டர் இளையதளபதி விஜய் மற்றும் விஜய் சேதுபதி இணைந்து நடிச்சிருப்பாங்க. இதுலேயும் ஒரு வாத்தியார் கேரக்டரை தான் அவர் நடிச்சிருப்பார். வாத்தியார் என்பது பார்த்திங்கன்னா போதையை போடுறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி அவர் பாட்டு இருந்துக்கிட்டே இருப்பார். அதில் நடக்கும் சின்ன பிரச்சனைகள், பசங்களை கடத்தி கொண்டு போகிறது, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா துல்லியமாக மிரட்டியிருப்பார். விஜய் சேதுபதி அவர்களை வில்லத்தனத்தை பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு கதைகளமாக நடிச்சிருப்பார். தளபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு மாஸ்டர் நடிச்சிருப்பார். அப்படியே ஒரு யூத்தாக ஒரு யங்காக நடிச்சிருக்கும் போது இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தளபதி அவர்களுக்கு மாஸ்டர் திரைப்படம் ஒரு மாஸ்டர் பீஸாக அமைஞ்சது.
படமும் பாடலும் சரி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஒரு மாசு ஹீரோவாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வில்லத்தனாக நடிக்கிறத வந்து விஜய் சேதுபதி ஒத்துக்கிட்டு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. எல்லா கேரக்டரையும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகனாக இந்த திரைப்படத்தில் நடித்து இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வசூலை செய்த மாஸ்டர் திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கூலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அனிருத் அவர்கள் பொதுவாக இவரோட திரைப்படத்தில் அனிருத் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமீர் கான் எல்லாருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் படம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. ஏன்னா பொதுவாக பொறுத்த வரைக்கும் ஒரு யூத் நடிக்க வேண்டிய திரைப்படத்தெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை முதலிடத்தே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாளே வசூலை பிரமாதமாக கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளுகள் ஓடினாலே போகிறோம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை அறுநூறு எழுநூறு கோடி அசால்ட்டாக அடிச்சு படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். பேன் இந்தியா திரைப்படம். பொதுவாக எல்லோரும் நடிச்சிருக்காங்க, படங்கள் நல்லா இல்லை அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் இப்போ இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நடித்து இவ்வளோ வயசுலேயும் ஓடுறாருங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பிரமாதமாக ஒரு வசூலை முதல் நாளே கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு வாரம் ஓடினால் போதும், மிகப்பெரிய ஒரு வசூல். பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் சரி படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பு திறமையாக இருக்கட்டும் மற்றும் படம் ஸ்ருதிஹாசன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. கலக்கலான ஒரு திரைப்படமாக ஆகஸ்ட் பதினஞ்சு வெளிவந்தது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பொறுத்த வரைக்குமே கஞ்சா ட்ரிக் இது பண்ணுவாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வாட்சியில் கடத்துகிற ஒரு சீனாக வாட்சியில் இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுற மாதிரி எடுத்துருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான கதையை யோசித்து பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஓரளவு பெஸ்ட்டு தான் படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களை வெற்றியா தோல்வியா, அந்த திரைப்படங்கள் எவ்வளோ பெரிய வெற்றி என்று தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். பொதுவாக எல்லா திரைப்படங்களுமே வெற்றியை கொடுப்பதில்லை என்பது இவர் திரைப்படங்களை பொறுத்தவரையுமே வசூலை கொடுத்துரும், படத்தோட லாபத்தையும் கொடுத்துரும். பிரமாதமாக ஒரு இயக்குனராக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயங்கியுள்ளார். பொதுவாக கஞ்சா இதை தவிர்த்து நல்ல திரைப்படங்கள் இன்னும் கொடுக்கலாம் பெற்றாவே இவர்.